குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வடக்கை அச்சுறுத்தும் எலிக்காய்ச்சல் விலங்குகளிலும் பரவக்கூடும் என எச்சரிக்கை. மருத்துவர்கள் ஓய்வு பெறும் வயதெல்லையில் மாற்றம். முன்பள்ளி சிறார்களுக்கு அதிகரிக்கப்பட்டுள்ள உணவு கொடுப்பனவு. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. உப்பு இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி. அனுரவின் இந்திய பயணம் கடும் கோபத்தில் சீனா. அஸ்வெசும உதவித்தொகையை பெற தகுதி பெற்றும் இதுவரையில் வங்கியில் வைப்பிலிடப்பட்ட கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியாதவர்களுக்கு இலக்குவாக பெற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கு வழங்கப்படும் அஸ்வெசும கொடுப்பனவுகளை வரவு வைப்பதற்கு வங்கிக் கணக்கு இல்லாத பயனாளிகளை வங்கிக் கணக்கை திறக்குமாறு நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. அஸ்வெசும முதல் கட்டத்தில் தகுதி பெற்ற சுமார் 6000 பேர் வங்கிக் கணக்குகளை திறக்காததால் கொடுப்பனவுகளை பெற முடியவில்லை எனவும் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் தேசிய அடையாள அட்டை இல்லாத காரணத்தினால் வங்கிக் கணக்குகளை திறக்க முடியாத மக்களும் அதில் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய அடையாள அட்டை இல்லாவிட்டாலும் வங்கிக் கணக்குகளை திறப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் அனைத்து பிரதேச செயலகங்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் நலன்புரி நன்மைகள் சபை மேலும் தெரிவித்துள்ளது. இதன்படி வங்கிக் கணக்குகள் இல்லாத பயனாளிகள் 27ஆம் தேதிக்கு முன்னர் பிரதேச செயலகத்தில் இருந்து கடிதத்தை பெற்று வங்கிக் கணக்குகளை திறக்குமாறு திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் பரவியுள்ள லெப்டோஸ்பைரோசிஸ் எனப்படும் எலிக்காய்ச்சல் நோயானது மனிதர்கள் உள்ளிட்ட விலங்குகளிலும் பரவக்கூடிய சாத்தியம் உள்ளதாக வடமாகாண கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் வைத்தியர் எஸ். வசீகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் உள்ள கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: இந்த நோயானது லெப்டோஸ்பைரா எனப்படும் ஒரு வகை பாக்டீரியாவினால் ஏற்படுகின்ற தொற்று நோயாகும். இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட எலிகளின் சிறுநீரில் இப்பாக்டீரியாக்கள் வாழும். எலியின் சிறுநீர் மற்றும் மலம் மூலம் வெளியேறும் இந்த பாக்டீரியானது மழைக்காலங்களில் மழைநீர் மற்றும் வெள்ளத்தில் கலந்து பரவும் வாய்ப்பு உள்ளது. மழைக்காலங்களில் குடிநீர் கிணறுகளில் கூட தொற்று கிருமிகள் கலக்கக்கூடும். தொற்றடைந்த நீரை பருகுவதனாலோ அன்றி காயமுற்ற தோல், வாய், கண் போன்ற பகுதிகளில் தொடுகையுறும் வேளைகளில் இந்த பாக்டீரியாக்கள் உடலுள் ஊடுருவி செல்லும் வாய்ப்புள்ளது. எனவே எமது உடலில் எலிக்காய்ச்சல் பரவ பிரதான காரணமாக உள்ளது. குறித்த லெப்டோஸ்பைரோசிஸ் எனப்படும் பாக்டீரியாக்கள் நாய், ஆடு, மாடு, பன்றி போன்ற வளர்ப்பு விலங்குகளில் பரவக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக வடக்கு மாகாண கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளர் வைத்தியர் எஸ். வசீகரன் குறிப்பிட்டுள்ளார். அரச மருத்துவர்களின் ஓய்வு வயதை 63ஆக நீடிக்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இது ஓய்வூதிய சட்டத்தின்படி திருத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவினால் இந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் ஓய்வு பெற இருந்தவர்கள் 63 வயது வரை சேவையாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி விசேட வைத்திய நிபுணர்கள், அனைத்து தர மருத்துவ அலுவலர்கள், சிறப்பு பல் சுகாதார நிபுணர்கள், பல் சுகாதார நிபுணர்கள், நிர்வாகத்தர மருத்துவ அலுவலர்கள் மற்றும் அனைத்து அரசு பதிவு செய்யப்பட்ட மருத்துவ அலுவலர்கள் ஓய்வு பெறும் வயது 63ஆக நீடிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னர் 65 வயதில் இருந்த கட்டாய ஓய்வை 2022ஆம் ஆண்டு 60 வயதாக கடந்த அரசாங்கம் குறைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டிலிருந்து ஆரம்பகால குழந்தை அபிவிருத்தி நிலையங்கள் மற்றும் முன்பள்ளி சிறார்களுக்கு வழங்கப்படும் காலை உணவு கொடுப்பனவை அதிகரிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதன்படி ஒரு குழந்தைக்கு நாளொன்றுக்கு வழங்கப்படும் 60 ரூபாவை 100 ரூபாவாக அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அத்துடன் உணவு கொடுப்பனவு பெறும் முன்பள்ளி சிறார்களின் எண்ணிக்கையை 1,55,000ஆக அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டது. உணவுப் பொருட்களின் விலையேற்றம் காரணமாக தற்போதைய தொகை போதுமானதாக இல்லாததால் ஒதுக்கீட்டை அதிகரிக்க மகளிர் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சரின் முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த அதிகரிப்பு எடை குறைந்த குழந்தைகளின் அதிக சதவீதத்தை கொண்ட பாலர் பாடசாலைகளை இலக்காக கொள்ளும். 2017ஆம் ஆண்டு முதல் ஆரம்ப குழந்தை பருவ மேம்பாட்டுக்கான தேசிய செயலகம் சுகாதார அமைச்சின் தொழில்நுட்ப வழிகாட்டலின் கீழ் அதிக சதவீத எடை குறைந்த குழந்தைகளை கொண்ட மையங்கள் மற்றும் பாலர் பள்ளிகள் உள்ள குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை பயிற்சி புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கான மானிய திட்டம் அஸ்வெசும நலன்களை பெறும் குடும்பங்களுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்படவில்லை என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை கல்வி அமைச்சின் செயலாளர் நாகல ஹலுவல தெரிவித்துள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்கப்பெறாத ஆனால் பொருளாதார ரீதியாக மிகவும் சிரமத்திற்குள்ளான பிள்ளைகளுக்கு உரிய கொடுப்பனவை வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அதன் செயலாளர் தெரிவித்துள்ளார். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களை தெரிவு செய்யும் பணி எதிர்வரும் நாட்களில் துரிதமாக மேற்கொள்ளப்படும் எனவும் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பாடசாலை மாணவர்களுக்கான கொடுப்பனவுகளை வழங்குவதற்கான மேலதிக மதிப்பீடு நேற்று நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன்படி 5 வயது முதல் 16 வயது வரையிலான குழந்தைகளுக்கு ஒரு குழந்தைக்கு 6,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் 103 வெளிநாட்டு பயணிகள் அடங்கிய படகொன்று கரையொதுங்கியுள்ளது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் இன்று குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த படகானது திசை மாறி வந்து கரையொதுங்கியுள்ளது. இந்த படகில் 25க்கும் மேற்பட்ட சிறுவர்களும் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் அவர்களை மீட்டு கரைக்கு கொண்டு வரும் நடவடிக்கையில் முல்லைத்தீவு கடற்தொழிலாளர்கள் சங்கத்தினர், கடற்படையினர், இராணுவத்தினர் மற்றும் போலீசார் ஈடுபட்டு வந்தனர். படகில் காணப்பட்டவர்கள் சிலர் மயக்கமடைந்த நிலையிலும் சிலர் சுகயினமுற்ற நிலையிலும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்களுக்கு மருத்துவ உதவிகள், உணவு வழங்கப்பட்டதோடு திருகோணமலைக்கு அழைத்து செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உப்பு இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அண்மையில் நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், அம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் இதற்கு தீர்வாக பதனிடப்படாத, அயடின் சேர்க்கப்படாத 30,000 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்ய அனுமதி வழங்குமாறு உப்பு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதற்கமைய பதனிடப்படாத, அயடின் சேர்க்கப்படாத 30,000 மெட்ரிக் டன் உச்ச அளவுக்கு உட்பட்ட உப்பை ஜனவரி 31ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் வரையறுக்கப்பட்ட இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் மூலம் இறக்குமதி செய்து உள்நாட்டு உப்பு உற்பத்தியாளர்கள் ஊடாக சந்தைக்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு இடையிலான சந்திப்புகளை செய்தியாக்கிய இந்திய ஊடகங்களின் கருத்துக்களை சீனா கடுமையாக விமர்சித்துள்ளது. அனுரகுமார திசநாயக்கவின் இந்திய விஜயம் தொடர்பில் சில இந்திய ஊடகங்கள் இந்தியா இலங்கை உறவில் இருந்து கவனத்தை திசை திருப்பி சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் முரண்பாடுகளை விதைக்க முன்வந்துள்ளதாக சீனா தெரிவித்துள்ளது. அதன்படி இந்திய ஊடகங்களின் விமர்சனங்களை மறுசீலனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் சீனா முன்வைத்துள்ளது. இதற்கமைய மனநிலையுடன் சில இந்திய ஊடகங்கள் எதிர்மறை ஆற்றலின் பாத்திரத்தை வகிக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் சிறிய அண்டை நாடுகளில் வளர்ச்சி நலன்களை அடியோடு புறக்கணிக்கின்றன. இலங்கை ஜனாதிபதி தனது முதலாவது இருதரப்பு விஜயத்தை இந்தியாவிற்கு மேற்கொண்டுள்ளதாக இந்திய தரப்பு சுட்டிக்காட்டுகின்றது. இலங்கையின் நெருங்கிய கடல்சார் அண்டை நாடாக இந்தியா இருப்பதனால் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு பாதகமான எந்த வகையிலும் தமது பிரதேசத்தை பயன்படுத்தி அனுமதிக்க மாட்டோம் என்று இலங்கையின் நிலைப்பாட்டை திசநாயக்க மீண்டும் வலியுறுத்தினார். இது இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் சீனாவின் செயற்பாடுகள் பற்றிய நிலைப்பாட்டை குறிக்கின்றன. சீன கப்பல்கள் இலங்கைக்கு விஜயம் செய்வதற்கும் அம்பாந்தோட்டை துறைமுகத்தை மேம்படுத்துவது தொடர்பிலான எதிர்மறைகளை எடுத்துக் காட்டுகின்றது. சில இந்திய ஊடகங்கள் பெரும்பாலும் காலாவதியான கண்ணோட்டத்தை பின்பற்றுகின்றன. தெற்காசிய நாடுகளை தங்கள் செல்வாக்கு மண்டலமாக கருதுகின்றன. இது இலங்கைக்கு உறுதியான நன்மைகளை வழங்குகின்றன. எனவே திசநாயக்க சமச்சீர் மற்றும் நடைமுறை வெளிநாட்டு கொள்கையை பின்பற்ற வாய்ப்புள்ளது. எவ்வாறாயினும் சில இந்திய ஊடகங்கள் தெற்காசிய நாடுகளின் சுதந்திரமான வெளியுறவு கொள்கைகளை உருவாக்குவதற்கான உரிமைகளை நிராகரிப்பதாக தோன்றுகின்றது. அது அவர்களின் வேரூன்றிய வெறுப்பு மனநிலையை வெளிப்படுத்துகின்றது என சீனா மேலும் தெரிவித்துள்ளது.